ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Aanandha kuyil. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஈஸியாக நான் வந்து வெண்ணெய் எடுத்து நெய் செய்கிறேன்னு பாருங்கள். நான் வந்து டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு லிட்ரு பால் வாங்கி அதில் வந்து ஆடை எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. நாங்கள் வந்து டைரியில் தான் பால் வாங்குறதுனால ஆடை நல்லா ஒரு கையளவுக்கு மொந்த மொந்தமாக வரும். டெய்லியும் எடுத்து வச்சு பாருங்கள், பதினஞ்சு நாள் சேர்த்து வச்சுருந்தேன். ஃப்ரீசரில் வச்சு எடுத்து எடுத்து வச்சு ஃப்ரீசரில் சேர்த்து வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி இது ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கேன். இந்த இந்த டப்பாவில் தான் போடுறேங்க. இது நான் வெண்ணெய் மத்து இதெல்லாம் வச்சு நான் கடையிறதில்ல. இதில் எல்லாத்தையுமே போட்டுட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஷேக் பண்ணால் போதும், வெண்ணெய் வந்துடுங்க. பாருங்கள், ஐஸ் வாட்டர் ஊற்றியாச்சு. பாருங்கள், தழும்பாமல் இருக்கிறதுக்கு பிளாஸ்டிக் கவர் வச்சு மூடி போட்டுக்கலாம். நீங்கள் மத்தில் கடையிறத விட இது ரொம்பவுமே ஈஸிங்க, சீக்கிரமாக வெண்ணெய் வந்துடும். பாருங்க, இப்படி வச்சு இப்படி ஷேக் பண்ணிங்கன்னா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஷேக் பண்ணிங்கன்னா போதும், சீக்கிரமாக வெண்ணெய் வந்துடும். பாருங்க, அஞ்சு நிமிஷம் தான் ஷேக் பண்ணேன். பாருங்க, வெண்ணெய் வந்துருச்சு. பக்கத்தில் கொஞ்சம் பார்த்தீங்களா, இந்தா பார்த்தீங்களா. நான் என்ன பண்ணுறேன்னா, ஐஸ் வாட்டரில் கொஞ்சம் ஊற்றிட்டு, உருகாமல் இருக்கணும் இல்லைங்களா, சீக்கிரமாக உருகிரும். அதனால் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்குன்னு. கண்டிப்பாக ஒரு அரை லிட்டருக்கு மேலே நெய் வரும். பால் வாங்கின காசை நாங்கள் நெய்லேயே சம்பாரிச்சிடலாம், அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் டைரியில் எல்லா பாலும் கலந்து கலக்கிறதுனால தான் எங்களுக்கு இவ்வளோ மொந்தமாக வருதுங்க ஆடை. சும்மா நம்மக்கிட்ட ஒரு மாடு இருந்துச்சுனாலும் அவ்வளோ அடர்த்தியாக வராது மொ ஆடை. எல்லா மாட்டு பாலும் கலக்கிறதுனால தான் எங்களுக்கு அவ்வளோ மொந்தமாக வருதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, அவ்வளோதான், எல்லாத்தையுமே சுத்தமாக எடுத்தாச்சு. இந்த மோர் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இது நம்ம குடிக்கிறதுக்காகாது, நாய் குத்திட வேண்டியது தான். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுக்கலாம், வேகட்டும். பாருங்கள், உருகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்துட்டுருக்குது. இது வெறும் மாட்டுப்பாலோட ஆடை. எருமை பாலாக இருந்தால் இந்த மாதிரி மஞ்சள் கலர் வராது, ஒயிட் கலரில் இருக்கும். நான் எந்த கலரும் யூஸ் பண்ணல, இது நேச்சுரல் கலரு. இதுக்குள்ளே ரெண்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வேகிறது தெரியுதுங்களா? இன்னும் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்துருச்சு பாருங்கள். இப்போ நாம் என்ன பண்ணலான்னா முருங்கைத்தழையை போட்டுக்கலாம். ஒரு சிலர் முருங்கைத்தழை போடுவாங்க, ஒரு சிலர் வந்து வெத்தலை போடுவாங்க. நாங்கள் வந்து முருங்கைத்தழை போட்டுக்கிறேன். பாருங்கள், போட்டதும் வெடிக்கும். போடு போடு பாப்பா. ம் பாருங்கள், வெடிச்சிச்சுன்னா தான் எண்ணெய் இந்த நெய் வெ வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், வெடிக்குது பாருங்கள். அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. எல்லாம் பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கண்ணாடி கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லா ஆறிடுச்சு. வெது வெதுன்னு சூட்டில் இருக்குது. நம்ம இப்போ வடிச்சுக்கலாம். ஆஹா, இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தால் ஒரு லிட்டரே வந்திருக்க மாட்டிருக்குதே. அவ்வளோதாங்க.
முக்கால் லிட்டர் வந்துருச்சு. நான் இந்த பதினஞ்சு நாளாக வாங்கின பால் காசு வந்து இங்கே நெய்யாக வந்துருச்சு எனக்கு. பால் பாருங்க பாருங்க, இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் கெட்ட கொலஸ்ட்ரால், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் இதில் சர்க்கரையை போட்டு சாப்பிடுவாங்க எங்கள் ஆளுங்க. சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி, என்னமோ பண்ணிட்டு வச்சுருவோம். நாளைக்கு ஸ்நாக்ஸ் இதுதான் அவங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.